அனைவருக்கும் இந்நேரத்தில் என் வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே கூடியிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அஹ், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு ஆழமான விடயத்தை விதைத்து விட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். அதாவது நான் எடுத்துக்கொண்ட தலையங்கம் வந்து ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம். எப்படி ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணுவது என்று சொல்லி ஒரு சில விடயங்களை இங்கே முன்வைத்து போகிறேன். உண்மையில் தேவன் இங்கே பிறந்தவர் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அவருடைய பிறப்பு வந்து ஏழ்மையா இருந்தது. அதாவது அவர் ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன், ராஜாதி ராஜா. ஆனா அவர் நினைத்திருந்தால் அரண்மனையில் ராஜாவாக பிறந்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி பிறக்கவில்லை. அவருடைய பிறப்பை எங்களுக்கு சொல்லுகிறது, அவர் ஏழ்மையை முக்கியத்துவப்படுத்தியிருக்கிறார், எளிமையாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் உண்மையில் எதை விரும்புகிறோம் என்றது நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம். பல லட்சம் பணங்களை கொட்டி கொண்டாடப்படுகின்ற பண்டிகைகளின் போது கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை பசித்திருக்கிற ஒரு மனிதருக்கு நாங்கள் ஒருவேளை உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது அவர்களுடைய சிரிப்பில் காணலாம். ஏழைகளுடைய சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று உண்மையில் ஏழைகளை வந்து எளிய மக்களை நாங்கள் நினைவில் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நாங்கள் தேவனுக்கே கடன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஏழைகளுக்கு இறங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், தேவன் ஒரு சிலரை நீங்கள் நரகத்துக்கும் ஒரு சிலரை நீங்கள் சொர்க்கவாயிலுக்கும் செல்ல சொல்லி சொல்லுகிறார். அந்த இடத்துல யாரை அவர் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார் என்றால், யார் யாரெல்லாம் பசியா இருக்கும் பொழுது பசி பசி தீர்க்கிற உணவை வாங்கி கொடுத்தார்களோ, யார் யாரெல்லாம் தாகமாயிருக்கும் பொழுது நீர் அருந்து கொடுத்தார்களோ, யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது போய் பார்த்தார்களோ, யாரெல்லாம் சிறையில் இருக்கும் பொழுது அந்த சிறைவாசிகளை போய் பார்த்தார்களோ, அவர்கள் எல்லாவற்றையும் தேவன் தனக்கே செய்ய செய்திருக்கிறதாக அந்த இடத்துல தெரிவித்திருக்கிறார். அப்ப தேவனுக்கு நாங்கள் செய்கிறோமாக இருந்தால் உண்மையில் தேவனுக்கு நாங்கள் நேரடியாக செய்ய முடியாது. தேவன் எங்கள் கண் முன்னாடி இறங்கி வந்து அவர் நிற்கும் பொழுது நாங்கள் அவருக்கு செய்ய முயலாது. அதே நேரத்தில் நாங்கள் அவர்கள் இவர் இப்படிப்பட்ட மக்களுக்கு செய்யும் பொழுது அது தேவனுக்கு செய்வதாக கொள்ளப்படுகிறது. ஒரு சிறு கதையினூடாக இதை விளக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஏழைப்பட்ட ஒரு நபர் ஒரு கிராமத்திற்கு செல்லும் பொழுது எல்லா இடங்களிலுமே அவர் உதவி வந்து கேட்டிருக்கிறார். ஆனா அந்த இடத்துல யாரும் அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கான தண்ணீரை கொடுக்கவில்லை. அந்த இடத்துல ஒரு மூதாட்டி, பால் வித்து கொண்டிருந்த ஒரு மூதாட்டி அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக ஒரு பாலை வந்து கொடுத்திருக்கிறார்.
அந்த மனிதர் அந்த ஊரை விட்டு சென்றிருக்கிறார். பிறகு பல காலம் கழித்து அவர் ஒரு வைத்தியராக அந்த ஊருக்கு திரும்பி வருகிறார். அப்படி வரும் பொழுது அவருடைய வைத்தியசாலையில் ஒரு மூதாட்டி வந்து சிகிச்சைக்காக இருக்கிறார். அப்பொழுது அந்த சிகிச்சைக்கு பல லட்சம் பணம் தேவைப்படுகிறது. ஆனால் அவருக்கு அந்த பணத்தை கொடுக்கிறதுக்கு அந்த மூதாட்டியால் இயலவில்லை. ஆனாலும் அவர் சிகிச்சைக்கு வேற என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த இடத்தில் அவர் இருக்கிறார். அப்பொழுது அவருக்கு எந்த விதமான பணமும் அறவிடாமல் அந்த இடத்துல ஒரு நபர் சிகிச்சை செய்து விடுகிறார். அப்பொழுது அந்த மூதாட்டிக்கு பயங்கரமான ஆச்சரியம், யார் எனக்காக இவ்வளவும் செய்கிறார்கள் என்று. அப்பொழுது அந்த சிகிச்சை முடிந்ததன் பிற்பாடு அவர் கையில் ஒரு கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த கடிதத்தில் எழுதப்பட்டது, இன்றைக்கான வைத்தியத்திற்கான செலவை பல வருடங்களுக்கு முன்பாகவே எனக்கு ஒரு கிளாஸ் பாலில் அடக்கிவிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த வைத்தியராக வந்தவர் அந்த மூதாட்டிகிட்ட பால் வாங்கி குடித்த அந்த ஒரு நபர். அப்ப எப்பவோ நாங்கள் செய்த உதவிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு திரும்ப கிடைக்குது. தேவன் எங்களுக்கு திரும்ப கொடுக்கிறார். ஆனா உண்மையில் நாங்கள் அதை மனதில் வைத்துக் கொண்டு ஏதாவது வகையில் எங்களுக்கு உதவி கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டு நாங்கள் உதவி செய்யும் பொழுது அது உதவியாக கொள்ளப்படுவதில்லை. யாராகிலும் ஏதாவது யாருக்கும் தெரியாத பொழுது அவர்களுக்கு நாங்கள் செய்கிறது தான் உதவி. யார் என்ன என்று அறிந்து அவர்களுக்கு நாங்கள் செய்கிறது உதவியாக இருப்பதில்லை. ஆனால் இப்பொழுது சிந்தித்து பாருங்கள், இந்த உதவி வந்து ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது. எப்படி வியாபாரமாக மாறினது? விபத்தில் அடிபட்டு விழுந்து கிடந்தவனை தூக்குவதற்கு உயராத கரங்கள் எல்லாம் காணொலிகளும் புகைப்படங்களும் எடுத்து சமூக வலைத்தளங்களில் போடுவதற்காக உயர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட கரங்கள் உண்மையில் அவர்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கு, அவர்கள் முன்னேறுவதற்காகத்தான் எடுக்கப்படுகிறதே தவிர எந்த ஒரு வகையிலும் அவர்கள் உதவி செய்வதற்காக உண்மையில் மனம் வருவதில்லை. அப்படி உண்மையில் உதவி செய்கிறதாக இருந்தால் வலது கைக்கு கொடு வலது கையால் கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாத மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உதவியை நாங்கள் மற்றவர்கள் பார்வைக்கு தெரியத்தக்கதாக மற்றவர்களுக்காக நாங்கள் உதவி செய்யும் பொழுது அது உதவியாக கருதப்படுவதில்லை. அப்படி செய்து அவர்களுடைய வளர்கின்றதான அந்த புன்னகை வந்து இறைவன் தெரிவாரோ என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உதவி என்பது யாரு என்ன ஏனென்று தெரியாத ஒரு நபரிடத்துல நாங்கள் போய் செய்கிறதான உதவிதான். அந்த உதவியில இருக்கிறதான புன்னகை வந்து உண்மையில் இறைவனை காணலாம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். வேதாகமம் உண்மையாக படித்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எல்லா புத்தகங்களையும் வாசிக்கலாம், ஆனா வேதாகமத்துல மட்டும் வாழலாம் என்று நினைக்கிறேன். அப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அந்த வேதாகமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி நாங்கள் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏழையின் சிரிப்பில் நாங்கள் இறைவனை காணுகிறவர்களாக இருக்க வேண்டும். உதவியை நாங்கள் செய்யும் பொழுது பப்ளிசிட்டிக்காக செய்யக்கூடாது. மறுபடியும் ஒரே விடயம் திரும்ப திரும்ப சொல்லுகிறது, உதவி யாரு என்ன என்று தெரியாமல் அவர்களுக்கு நாங்கள் செய்கிறது தான் உதவி. அப்படிப்பட்ட உதவியை நாங்கள் எங்கே இருந்தாலும் எப்பொழுதும் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ அண்மையில் நடந்த பேரிடரை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து நிறைய பேர் உதவி செய்தார்கள். உண்மையில் அப்படி உதவி செய்யும் பொழுது சோசியல் மீடியால நாங்க பார்த்தோம். அது ஒரு வகையில சரியான விஷயம். ஏனென்றா யாருக்கு உதவி தேவை, எப்ப தேவை என்று தெரிகிறதுக்கு நாங்க சோசியல் மீடியால பார்த்து அவர்களுக்கு உதவி செய்கிறோம். ஆனா சோசியல் மீடியால போடுறதுக்காகவே உதவி செய்கிறது தவறு. ஆகையால நாங்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதற்கு உதவி செய்கிறவர்களாக, உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாக இருப்போம். நன்றி.